கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் கூட உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுக்கும்படியாக கர்த்தர் கொடுத்த அவருடைய பிரதான கிருபை இரக்கங்களுக்காக தேவனை துதிக்கிறேன். இந்த நாட்களில் கூட கிறிஸ்து பிறந்தார் என்கின்ற அந்த கிறிஸ்துமஸுக்கான அநேக உற்சாகமான ஆயத்தங்களை நீங்கள் செய்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களுடைய வீடுகளை வெள்ளையடிக்கிற காரியங்கள், வீட்டை சுத்தம் பண்ணுற காரியங்கள், புது ட்ரெஸ் எடுக்கிற காரியங்கள், கிறிஸ்துமஸ் அன்னைக்கு என்ன ட்ரெஸ் போடணும், எல்லாமே நீங்கள் எல்லாம் என்ன செஞ்சுட்டு இருப்பீங்க, இன்றைக்கி அந்த பிஸியில் இருந்துட்டு இருப்பீங்க. ஸோ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் வேதபூர்வமாக நம்ம தியானிக்கணும். நம்முடைய ஒவ்வொரு காரியங்களும் தேவனை பிரியப்படுத்துகிறதா இருக்கணும், தேவனை வந்து மகிமைப்படுத்துகிறதா இருக்கணும், தேவனை சந்தோஷப்படுத்துகிறதா இருக்கணும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் உண்மையான சந்தோஷத்தை, சமாதானத்தை நம்முடைய இருதயங்களில் கொண்டு வரும். மற்ற எல்லா காரியங்களிலும் நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதற்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்காம, எதை ரெண்டாம் பட்சமாக வைக்கணுமோ அதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்போம் என்று சொன்னால் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை ஆவிக்குரியதாக இல்லாமல் மாம்சத்துக்குரியதாக போயிடும், அல்லது நம்முடைய கிறிஸ்தவம் பண்டிகை கிறிஸ்தவமாக போயிடும். ஆகவே நாம் வந்து ஏதோ கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடுகிற ஒரு பண்டிகை கிறிஸ்தவர்களாக அல்ல, வேதபூர்வமான கிறிஸ்தவர்களாக நம்ம காணப்பட வேண்டியது மிக மிக அவசியம். ஸோ வேதபூர்வமான கிறிஸ்தவம் என்றால் என்ன, பண்டிகை கிறிஸ்தவம் என்றால் என்னங்கிறத இந்த நாளில் நம்ம தியானிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கிறிஸ்து பிறந்த அந்த முதல் செய்தி யாருக்கு சொல்லப்பட்டது அப்படின்னா, நீங்கள் சொன்ன உடனே நீங்கள் இதை கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே நீங்கள் சொல்கிறீங்க மேய்ப்பர்களுக்கு சொல்லப்பட்டதுன்னு சொல்லி. நீங்கள் நல்லா எனக்கு கேட்குது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்க, நம்ம வாசிக்கலாம். லூக்கா ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். லூக்கா ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி என்று சொல்லி நம்ம இங்கே பார்க்குறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்துமஸ்னா என்னங்க அப்படின்னா, எல்லா ஜனத்துக்கும் இதை கேட்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நற்செய்தி, குட் நியூஸ். இது நல்ல செய்தி. அப்போ இது ஒரு செய்தி. கிறிஸ்துமஸ், கிறிஸ்து பிறந்தார் அப்படிங்கிறது இது ஒரு நல்ல செய்தி. இன்னைக்கு கேள்வி, நிறைய கேள்விகள் இருக்குது. கிறிஸ்து டிசம்பரில் தான் பிறந்தாரா? டிசம்பர் இருபத்தஞ்சு தான் கிறிஸ்து பிறந்த நாளா?
அல்லது வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடலாமா? கிறிஸ்துமஸ் கொண்டாடுறது வேதபூர்வமானதா? இயேசு கிறிஸ்து கிறிஸ்துமஸ் பிறந்தது வந்து பைபிளில் வந்து எழுதி இருக்குதா? அல்லது வந்து கிறிஸ்து பிறந்ததை கொண்டாடும்படி பைபிள் நமக்கு உபதேசிக்கிறது? அப்படி பல கேள்விகளை இன்றைக்கு நமக்கு முன்பாக இன்றைக்கு பரவலாக வைக்கிறாங்க. இருக்கட்டும். ஆனால் ஒரு காரியம், கிறிஸ்து பிறந்தது உண்மை. கிறிஸ்து டிசம்பரில் பிறந்தாரோ அல்லது வேற மாசத்துல பிறந்தாரோ தெரியாது. ஆனால் கிறிஸ்து பிறந்தாருங்கிற உண்மை வந்து வேதபூர்வமானது மட்டுமல்ல, சரித்திரபூர்வமானது. இன்றைக்கு கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் அப்படின்னு சொல்லி இந்த உலக சரித்திரத்தையே அவர் ரெண்டா பிரிச்சு வச்சிருக்கிறாரு. ஆகவே கிறிஸ்து பிறந்தது என்பது வேதாகமம் சொல்லுகின்ற ஒரு சத்தியம் மாத்திரம் அல்ல, உலக பிரகாரமா ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்களோ, அது முஸ்லீமோ அல்லது கம்யூனிச நாடுகளோ அல்லது கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய நாடுகளோ எதா இருந்தாலும் சரி, எல்லாருமே ஏற்றுக்கொள்கிற காரியம் என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்துவுக்கு முன் கிமு, இயேசு கிறிஸ்துவுக்கு பின் கிபி. ஸோ கிறிஸ்து பிறந்தது உண்மைங்க. கிறிஸ்துவனுடைய பிறப்பினுடைய முக்கியம் என்ன அப்படின்னா, இங்கே நம்ம பார்க்குறோம் நற்செய்தி, எல்லா ஜனத்துக்கும் சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி. அப்போ கிறிஸ்து இன்றைக்கு பிறந்ததனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் தெளிவாக சொல்றாரு, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார் அப்படின்னு தீமோத்தேயுல பவுல் எழுதுறார். பாவிகளை ரட்சிப்பதற்காக கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார். அப்போ இந்த பாவிகள்லாம் யாரு அப்படிங்கிற கேள்விக்கு பதில், இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் பாவிகள், எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையை இழந்து போனோம் என்று ரோமர் மூணு இருபத்தி மூணுல வாசிக்கிறோம். பாவம் செய்யாத மனுஷன் இல்லை. ஸோ பாவத்தின் சம்பளம் என்ன? மரணம், நித்திய அக்னி கடல். இந்த நித்திய அக்னி கடலுக்குள்ள போய்கொண்டிருக்கிற இந்த மனிதனை தடுத்து நிறுத்தி அவனை பரலோக ராஜ்யத்துக்குள்ள கொண்டு வருவதற்கு தேவன் செய்த அற்புதமான ஒரு காரியம்தான் அவருடைய குமாரனாகிய கிறிஸ்துவை மனிதனாக இந்த பூமிக்கு அவர் அனுப்பினார். அவர் ஒரு பாலகனாக பிறந்தார். அப்போ மரியாளுடைய வயிற்றிலே பிறந்தார். மரியாள் ஆண்டவருக்கு தன்னை பூரணமாய் ஒப்பு கொடுத்த ஒரு பரிசுத்தமான கன்னியாக காணப்பட்டார்கள். அப்போ பாருங்க, மரியாளுக்கும் யோசேப்புக்கும் பிறந்த குழந்தை அல்ல கிறிஸ்து. அங்கே அவர்கள் கூடி வரும் முன்னே, அவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு முன்பே பரிசுத்த ஆவியானவராலே கர்ப்ப அங்கே இவ்விதமாக அவர் ஜெனிப்பிக்கப்பட்டார் என்று சொல்லி அங்கே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஆக அவர் உண்டாக்கப்படாமல் ஜெனிப்பிக்கப்பட்டவர் என்று சொல்லி விசுவாச பிரமாணத்துல நம்ம வாசிக்கிறோம். ஆகவே ஒரு ஆண் பெண் உறவினால உண்டான ஒரு மாம்ச வித்து அல்ல, இவர் பரலோக வித்து, தேவ வித்தாக அவர் காணப்படுகிறார். தேவன் பாருங்க இந்த பூமியை எப்படி நேசித்தார் அப்படிங்கிறதுக்கு முக்கியமான ஒண்ணு கிறிஸ்துவ இந்த பூமிக்கு பரிசாக கொடுத்தது தான். அதுதாங்க கிறிஸ்துமஸ். கிறிஸ்துமஸினுடைய முக்கியமான ஒரு காரணம் தேவன் நமக்கு கொடுத்த வெகுமதி.
தேவன் கிறிஸ்துவை நமக்கு வெகுமதியாக கொடுத்தார். அப்போ இந்த நாளில், கிறிஸ்து பிறந்த இந்த நாளில் அவருடைய பிள்ளைகளாகிய நாம செய்ய வேண்டிய முக்கியமான முதல் காரியம், ஆண்டவர் கொடுத்த வெகுமதியை நாம நமக்குள்ளேயே வச்சுக்கிடாம, இங்க பாருங்க, நம்ம வாசிக்கிறோம், எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி. இந்த நற்செய்தியை நம்ம மற்றவங்களுக்கு சொல்லணும். ஆண்டவர் ஏன் பிறந்தார்? கிறிஸ்து பிறந்த நோக்கம் என்ன? இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் இந்த பூமிக்கு வந்தார் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சகேயு வீட்டில் சொல்றார், இழந்து போனதை தேட ரட்சிக்க. அப்போ கிறிஸ்து எதுக்காக வந்தார்னா, தீமோத்தேயுல பவுல் சொல்றாரு, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து வந்தார்னு. சகேயு வீட்டில் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, இழந்து போனதை தேடவும் மீட்கவும் காப்பாற்றவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். அப்போ கிறிஸ்து வந்த நோக்கம் என்னங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சிருந்தோம்னா, அந்த நோக்கம் நிறைவேறுவதற்காக நம்ம செயல்படுகிறவங்களா இருக்கணும். பாருங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட இன்னைக்கு கிறிஸ்துமஸ்னாலே பயங்கர இல்லையா, கடைகள் டிராஃபிக் ஜாம் ஆகி போகுது, பயங்கர டிராஃபிக்கு. அந்த ஏரியாவை கடக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டோம். சந்தோஷம். ஏன்? ஃபுல்லாக ஷாப்பிங், அந்த பொருள் வாங்கணும், இந்த பொருள் வாங்கணும், ட்ரெஸ் எடுக்கணும், அது அதை இன்னும் பர்ச்சேஸ் பண்ணலை, இதை பர்ச்சேஸ் பண்ணலை, கேக் வாங்கணும், இன்னும் பிரியாணி போடணும், எல்லா காரியங்களும் சந்தோஷங்க, சந்தோஷம். கிறிஸ்து பிறந்தாருங்கிறத சந்தோஷமாக கொண்டாடுங்க. ஆனால் கிறிஸ்து எதற்காக தான் இந்த பூமிக்கு வந்தேன் என்று சொன்னாரோ அதையும் இல்லை, அதைத்தான் நாம் முதல்ல நிறைவேற்றணும். பாருங்க, யோசேப்புக்கு சொல்லும் பொழுது என்ன பெயர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி தேவதூதன் சொல்றான் மத்தேயு ஒன்று இருபத்தொன்னுல, அவருக்கு இயேசு அப்படின்னு பெயர் வைக்கணும். இயேசு என்றால் என்ன அர்த்தம்? இன்னைக்கு நிறைய பேருக்கு அந்த அர்த்தமே தெரிலங்க. இயேசு அப்படின்னா என்னங்க அர்த்தம் தெரியலங்க. இயேசுன்னா இயேசுன்னா இயேசுதான் இல்லைங்க. இயேசு என்றால் மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கிற பாவத்தை விட்டு மனிதனை விடுவிக்கிறவர். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்கிறவர். அப்போ மனிதனையும் பாவத்தையும் பிரிக்கிறவர். இதுதாங்க கிறிஸ்து இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டதுடைய நோக்கம். அதைத்தான் தேவதூதன் முதன் முதல்ல சொன்ன காரியம். அவருக்கு இயேசுன்னு ஏன் பெயர் வைக்கணும்? புதிய ஏற்பாட்டில் தான் அவருக்கு இயேசுங்கிற பெயரை முதன் முதலாக கொடுக்கப்படுது. வேற எங்கேயும் அந்த பெயர் கொடுக்கப்படவே இல்லை. இயேசுங்கிற பேர் முதன் முதல்ல மத்தேயு ஒன்று இருபத்தொன்னுல தான் சொல்லப்படுது. அப்போ நோக்கம் என்ன? மனிதனுடைய பாவத்தை விட்டு மனிதனை பிரித்தெடுக்க வேண்டும், பாவிகளை ரட்சிக்க. அதைத்தான் பவுல் சொன்னார், பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார், இழந்து போனதை தேட ரட்சிக்க வந்தார். அப்போ கிறிஸ்து பிறந்தார், கிறிஸ்துமஸ் என்று சொல்லுகிற நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம், தேவன் யாரை இழந்தார்?
பாவத்திலே வீழ்ந்து போன மனிதனை இழந்தார். இந்த மனிதனை தேடணும், தேடி மந்தைகளை கொண்டு வந்து சேர்க்கணும். அவருடைய அன்பை நம்ம அறிவிக்கணும், அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கணுங்க. வாங்க, எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற நற்செய்தி. இழந்து போன மனிதன், நரகத்துக்கு நேராக போய் கொண்டிருக்கிற மனிதன், பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதன், பிசாசினாலே பிடிக்கப்பட்டிருக்கிற மனிதன், சாபத்துக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதனுக்கு நம்பிக்கை நற்செய்தி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு. இதை நாம சொல்லணுங்க. இதைத்தாங்க கிறிஸ்துமஸ் நாட்களில் நம்ம தீவிரமாக சொல்லணும். பாருங்க, பதினேழாம் வசனத்தில் அந்த மேய்ப்பர்கள் என்ன செஞ்சாங்க? அது லூக்கா ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குதுங்கிறத வாசிக்கலாம். லூக்கா ரெண்டு பதினேழு. தீவிரமாய் வந்து மரியாளையும் யோசேப்பையும் முன்னணையிலே கிடத்திருக்கிற பிள்ளையையும் கண்டார்கள். கண்டு அந்த பிள்ளையை குறித்து தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணினார்கள். போய் அந்த தேவதூதர்கள் வந்து சொன்ன உடனே மேய்ப்பர்கள் போனாங்க, கண்டாங்க. கண்டு அப்படியே மனசுக்குள்ள அந்த சந்தோஷத்தை வச்சுக்கிடலை. அவங்க ஒவ்வொரு வருஷமும் நம்ம கிறிஸ்துமஸ் கொண்டாடுவோம்னு சொல்லிக்கிட்டு இவ்விதமாக வந்து அதை மட்டும் அவங்க செய்யலை. அவங்க செஞ்ச காரியம் என்ன தெரியுமா? பிரசித்தம் பண்ணினார்கள். அந்த சங்கதியை குறித்து பிரசித்தம் பண்ணினார்கள். இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் சுவிசேஷத்தை அறிவிக்கிறோமா? கிறிஸ்து ஏன் பிறந்தாருங்கிறத நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு சொல்கிறோமா? நம்முடைய ஏற்ற வீட்டுக்காரங்களுக்கு சொல்கிறோமா? நம்ம கிறிஸ்து எதற்காக பிறந்தாருங்கிறத நம்ம கூட வேலை பார்க்குறவங்களுக்கு சொல்கிறோமா? பவுல் சொல்கிறாரு, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். ரோமர் ஒன்று பதினாறுல பவுல் என்ன சொல்றாரு பாருங்க. ரோமர் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாய் இருக்கிறது. அப்போ கிறிஸ்து பிறந்தாருங்கிற அந்த சுவிசேஷத்தை, ஏன் பிறந்தாருங்கிற அந்த நல்ல செய்தியை அறிவிக்கிறதுக்கு நம்ம வெட்கப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. ஆண்டவர் மத்தேயு பத்துல சொல்றாரு, மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுவதற்கு எவன் வெட்கப்படுகிறானோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற தூது என்னுடைய தேவ தூதருக்கு முன்பாக அறிக்கை பண்றதுக்கு வெட்கப்படுவேன். உங்க பரலோகத்தில் இருக்கிற தேவனுக்கு முன்பாக உங்க பேரு அங்கே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நினைப்பூட்டப்பட வேண்டும் என்றால் பூமியிலே நாம் கிறிஸ்துவை குறித்து மற்ற மனிதர்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அங்கே சொல்றதை பார்க்குறோம். மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல கிறிஸ்து என்ன சொல்றாரு பாருங்க. மத்தேயு பத்து முப்பத்தி ரெண்டு, மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். மனுஷர் முன்பாக கிறிஸ்துவ அறிக்கை பண்றதுக்கு நம்ம வெக்கப்படக்கூடாது. நம்ம அறிக்கை பண்ணுவோம் என்றால், இங்கே நான் வாசிக்கிறோம், பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக கர்த்தர் நம்ம பேரை அறிக்கை செய்வேன் என்று சொல்றார். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு ஸ்லாக்கியம். வெட்கப்படக்கூடாது. பவுல் சொல்றாரு, ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு அது தேவ பலனா இருக்குது. அப்போ ஒரு கிறிஸ்து பிறந்த நோக்கத்தை, ஏன் பிறந்தார், எதற்காக பிறந்தார், அவர் பிறந்து சிலுவையில அவர் நம்முடைய ரட்சிப்புக்காக செய்த நோக்கத்தை நம்ம தெளிவாக சொல்லணும். ரட்சிப்பின் சுவிசேஷத்தை சொல்லணும். இன்னைக்கு எல்லாம் நிறைய பேர் இன்னைக்கு கிறிஸ்துமஸ் கொண்டாடுற காரியங்களும் ரொம்ப தீவிரமாக இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷம் நீங்கள் கொண்டாடுறது, நீங்கள் நல்ல புது ட்ரெஸ் எடுத்து பிரியாணி போட்டு சாப்பிட்றது சந்தோஷம். ஆனால் அது தேவனை சந்தோஷப்படுத்துமா? உங்களை சந்தோஷப்படுத்தும். நீங்கள் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக வாழ போறீங்களா, அல்லது தேவனை சந்தோஷப்படுத்துறதுக்காக வாழ போறீங்களா? தேவனை சந்தோஷப்படுத்தணும்னா மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். தேவனை மட்டும் இல்லை, பரலோகத்தில் இருக்கிற தூதர்கள் கூட சந்தோஷப்படுற ஒரு காரியம் என்ன தெரியுமா? நீங்க சுவிசேஷத்தை அறிவித்து அதன் மூலமா ஒரு மனிதன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வான் என்றால், கிறிஸ்துவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பான் என்றால், அதுதான் பெரிய சந்தோஷம் பரலோகத்துல. அந்த சுவிசேஷத்தை அறிவிப்பது தான் உண்மையான கிறிஸ்தவம். மற்ற நாட்களை விட இந்த நாட்கள் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு. இந்த மாதிரி கிறிஸ்துமஸ் வாழ்த்தை சொல்லிக்கிட்டு, கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்னு சொல்லிக்கிட்டு நம்ம போய் அவங்களுக்கு துண்டு பிரதிகளை, டிராக்டு இல்லையா, சுவிசேஷ துண்டு பிரதிகளை நம்ம கொடுப்போம் என்றால் அவங்களோட பேசணும், உட்கார்ந்து பேசணும். அப்படியே டிராக்டை கொடுத்துட்டு போயிடக்கூடாது, இருந்து பேசணும். ஏன் கிறிஸ்து பிறந்தார், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்களான்னு கேளு. இன்றைக்கு ஒவ்வொருத்தரும் இன்னொருத்தரை பார்க்கும் பொழுது கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி, முக்கியமான ஒரு கேள்வி என்ன தெரியுமா? நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்களா? இதை தவிர்த்து இன்னைக்கு நிறைய கேள்வி கேட்குறோம். பிரியமானவர்களே, அஸ்திபாரம் முதல் படிக்கட்டு ஏறினாதான் மேலே மேலே போக முடியும். பத்தாம் படிக்கட்டு போகணுன்னா முதல்ல முதல் படிக்கட்டு ஏறணும். கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய அடிப்படை அல்லது முதல் படிக்கட்டு என்ன தெரியுமா? ரட்சிப்பு. இன்னைக்கு நீங்கள் அதை பெற்றிருக்கிறீங்களா, இதை பெற்றிருக்கிறீங்களா, அதை அதில் அதில் உங்களுக்கு இது இருக்கா, இன்னும் பல கேள்விகள் இன்றைக்கு கேட்கப்படுது. அவைகள் கேட்கப்பட வேண்டிய முதல் கேள்வி அல்ல, நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்களா? பிரியமானவர்களே, ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும்? இன்னைக்கு ஆர் ஸ்டான்லின்னு சொல்லக்கூடிய பிளஸ்ஸிங் யூத் மிஷன் அந்த தேவனுடைய ஊழியர் சொல்றாரு, ரட்சிப்பினுடைய படிநிலைகள் தெளிவாக சொல்லப்படலை, சுவிசேஷம் தெளிவாக அறிவிக்கப்படலை, ரட்சிக்கப்படுறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லப்படாதனால அநேகர் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்க. அநேகர் பெயர் கிறிஸ்தவங்களா இருக்கிறாங்க. இயேசுவை தெரியும், இயேசு பிறந்தாருங்கிறது தெரியும், சிலுவையில மரித்தாருங்கிறது தெரியும். நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிறியாங்கிற அந்த கேள்வியை கேட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு என்னென்னமோ பதில் சொல்லுவாங்க.
ஏன்? சரியான ரட்சிப்பின் படிநிலைகளை நாம் அவங்களுக்கு விளக்கி காட்டலைன்னு சொல்லி அந்த தேவனுடைய மனுஷர் சொல்றாரு. அப்போ ரட்சிப்பின் சுவிசேஷம் என்ன? நீ பாவி என்று ஒத்துக்கொள், உன்னுடைய பாவத்தை போக்குவதற்காக கிறிஸ்து சிலுவையிலே மரித்தார் என்பதை விசுவாசி, அவர் பரிசுத்தமான இரத்தத்தை உன்னுடைய பாவத்தை கழுவுவதற்காக சிந்திருக்கிறார் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டு அவரிடத்திலே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே உன்னுடைய பாவங்களை அறிக்கை செய். பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கமான். பாவத்தை அறிக்கை செய்யணும். ஆண்டவரே, நான் ஒரு பாவி, என் பாவத்தை மன்னின்னு சொல்லி அறிக்கை செய்யும் பொழுது ஆண்டவர் நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். அப்போ கிறிஸ்துவனுடைய ரட்சிப்பின் படிநிலைகளை நம்ம தெளிவா கற்றுக் கொடுக்கணும், தெளிவா சொல்லணும். ரட்சிக்கப்பட்டேன், கர்த்தருடைய பாவத்தெல்லாம் மன்னிச்சிட்டார், இந்த நாள்ல இத்தனாம் தேதியில கர்த்தருடைய பாவத்தை மன்னித்தாருங்கிற நிச்சயம் இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து தும்ப விட்டு வாழை பிடிச்ச கதையை அன்னைக்கு என்னென்னமோ செஞ்சிட்ருக்கிறோம். எனக்கு அருமையானவரே, ரட்சிப்பின் படிநிலைகளை தெளிவாக சொல்லுவோம். அப்போ உண்மையான கிறிஸ்துமஸ் வெறும் பண்டிகை கொண்டாட்டம் அல்ல, அவர்கள் எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற நற்செய்தியை கேள்விப்பட்டாங்க, தங்களுக்குள்ளே வைக்கல, பிரசித்தம் பண்ணினார்கள். பாருங்க, பிரசித்தம் பண்ணாங்க, அதை கேட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. லூக்கா ரெண்டாம் அதிகாரத்துல பதினெட்டாம் வசனத்துல வாசித்தீங்கன்னா எல்லாரும் அந்த நற்செய்தியை கேட்டு சந்தோஷப்பட்டாங்க. அப்போ நற்செய்தியை கேட்டு சந்தோஷப்படுவதற்காக நாம் பிரசங்கிக்க வேண்டும், வெக்கப்படக்கூடாது. நம்ம வெக்கப்பட்டோம்னு சொன்னா கர்த்தர் நம்மளை குறித்து வரு மறுதலிக்கிறவராக மாறிடுவார். அறிவித்தால்தான் மனம் திரும்புதல் வரும், அறிவித்தால்தான் ரட்சிப்பு வரும். அப்போ உண்மையா ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளையால சுவிசேஷம் அறிவிக்காமல் இருக்க முடியாது. சுவிசேஷம் அறிவித்து ரட்சிப்பின் தெளிவான வழிநடத்தலுக்குள்ள ஒவ்வொரு மனிதனையும் ரட்சிப்பின் நிச்சயத்துக்குள்ளே நாம் கொண்டு வருவதற்கு இந்த நாட்களை நம்ம பயன்படுத்தணும். கிறிஸ்து ஏன் பிறந்தார்னு அப்போ தைரியமாக நம்ம போகலாம். கிறிஸ்து ஏன் பிறந்தார்னு இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் நம்ம தைரியமாக போகலாம். மற்ற நாட்களில் கூட மற்ற பண்டிகைகளை எங்கள் பண்டிகையில் நீங்கள் வந்து நிற்கிறீங்களே அப்படிம்பாங்க. இன்றைக்கி நம்மளை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நாம் துண்டு பிரதிகளை எடுத்துக்கிட்டு போனோன்னா நாங்கள் போகிற இடங்கள் அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுறாங்க, அவ்வளோ வரவேற்பு. ஒரு சின்ன சின்ன சாக்லேட்டுகளை கையில் வச்சுக்கிட்டோம்னா அங்கே ஓடி வர்ற குட்டீசுகளுக்கு நம்ம கொடுத்துக்கலாம். இது காணிக்க வசூல் பண்ணுற நாட்கள் அல்ல. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த நோக்கம் ஜனங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும் சுவிசேஷத்தை அறிவிக்கிற நாட்கள். ஒரு தடவை இப்படி தாங்க நான் வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப்பில் வந்து போட்டேன், இந்த மாதிரி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் என்னாச்சுன்னு. இது காணிக்கை பிரிக்கிற காலங்களில் கர்த்தர் ஏன் பிறந்தார்னு சொல்லி அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிற நாட்கள்னு சொல்லி போட்டேன். அவ்வளோதான். அந்த குரூப்பில் இருந்த ஒரு பாஸ்டர் என்னை திட்டு திட்டுன்னு திட்டி, எங்களுக்கு இந்த நாட்கள் எப்போ வரும்னு இருக்கிறோம், இந்த நாட்கள் வந்தால் தான் எங்களுக்கு பிழப்பே ஓடுது, இப்படி பேசி எங்கள் பிழப்பே கெடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி. பிரியமானவர்களே, எவ்வளோ பரிதாபமான ஒரு நாட்களுக்குள்ளே இன்றைக்கு கிறிஸ்தவம் போய்கொண்டிருக்கிறது. இது காணிக்கை வசூல் பண்ணுகிற காலம் அல்ல. தாத்தா வேஷம் போட்டுக்கிட்டு சாக்லேட்டை கையில் வச்சுக்கிட்டு கிறிஸ்து பிறந்தான்னு சொல்லிக்கிட்டு போய் காணிக்கை வசூல் பண்ணுகிற நாட்கள் அல்ல. ரொம்ப வெட்கப்பட வேண்டிய, தலகுனிய வேண்டிய காரியம். அதை விட நாம் தேவன் தன்னுடைய குமாரனையே நமக்கு ஈவாக கொடுத்தார். அவருடைய பிறப்பின் நோக்கத்தை மற்ற ஜனங்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கான காலம், சுவிசேஷத்தை அறிவிக்கிற காலம். நாம் வசூல் பண்ற காலம் அல்ல, கிறிஸ்துவை பரிசாக அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு காலம். இந்த சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு நாம் வெட்கப்படவே கூடாது, நம்ம பயப்படவே கூடாது. இந்த நாட்களை பயன்படுத்தி காணிக்கை வசூல் பண்ற கூட்டங்களை நம்ம சேர்ந்துடக்கூடாது. இன்னும் கொஞ்சம் கூட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஆட்டம் பாட்டம் டான்ஸு, இன்னும் பயங்கரமான காரியங்கள். சிலர் சொல்லும் பொழுது வெட்கி கூனி குறுகக்கூடிய மிக மிக வேதனையான காரியங்கள் இன்னைக்கு கிறிஸ்துமஸில் கேரல் ரவுண்டுங்கிற பேரில் நடக்குது. இதை சொல்கிறதுனால என் மேலே வருத்தப்படாதீங்க, இதை இப்படி சொல்கிறதுனால என் மேலே கோவப்படாதீங்க. பிரியமானவர்களே, நாம் இதற்காக கிறிஸ்து இந்த பூமியில் அனுப்பப்படலை. நம்ம குடிச்சு வெறிச்சு கும்மாளமிடுவதற்கான நாட்கள் அல்ல, புசித்து குடித்து நிர்விசாரமாக வாழ்வதற்கான காலம் அல்ல. சாரி, நான் சாராள் நவரோஜின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான தேவனுடைய பிள்ளை அழகாக பாடியிருக்கிறாங்க, பிறந்தார் பிறந்தார் பிறந்தார். அந்த பாட்டில் பாருங்க, புசிப்பும் குடிப்பும் தேவனுடைய ராஜ்யம் அல்ல. கிறிஸ்து பிறந்தார்னு சொல்லி புசிப்பு குடிப்பும் அல்ல. பாருங்க, கந்தை துணியோ கர்த்தருக்கு வெறும் ஏழ்மை கோலமதோ அவர் போட்டு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, விலையேற பெற்ற உடை அலங்கரிப்பும் வீண் ஆசையும் நமக்கு ஏன்? கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நான் ஒன்றும் புதுசா சொல்லலை. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் அவங்க காலகட்டத்திலே இவ்விதமாக ஆடம்பரமா ஆர்ப்பாட்டமா புசிப்பும் குடிப்புமா போகும் பொழுது ஏன் இந்த வீண் அலங்காரம், ஏன் இந்த விலையேறப்பெற்ற அலங்காரம்? எத்தனையோ பேருக்கு ட்ரெஸ் இல்லைங்க, மாற்று ட்ரெஸ் இல்லை. பாருங்க, இன்றைக்கு நாம் அடுத்து ரெண்டாவது செய்ய வேண்டிய, முதல்ல சுவிசேஷம் அறிவிக்கணும். ரெண்டாவது செய்ய வேண்டிய முக்கியமான காரியம், நாமளே வந்து விலையேறப்பட்ட ட்ரெஸ்ஸு இல்லையா, நான் இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்தேன், ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு எடுத்தேன், ட்ரெஸ் எடுத்தோம், எங்கள் குடும்பத்துக்கு நாங்கள் இத்தனை லட்சம் ரூபாய்க்கு நாங்கள் ட்ரெஸ்ஸு போட்டோம்.
கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஐநூறுரூவாய்க்கு ட்ரெஸ் இல்லாமல் அநேக பிள்ளைகள் ஒரு நேரத்துக்கு கூட நல்ல ஆகாரங்கள் இல்லாமல் எத்தனையோ குடும்பங்கள் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவங்களோட இந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்கிற ஒரு கூட்டம் இருக்கிறாங்கங்க. எல்லாரும் இல்லைன்னு இல்லை, இருக்கிறாங்க. சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஒரு கூட்டம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி இந்த நாட்களில் இந்த கிறிஸ்து பிறந்த இந்த சந்தோஷத்தை உண்மையா வஸ்திரம் இல்லாதவங்களுக்கு வஸ்திரங்களை வாங்கி கொடுக்கிற பிள்ளைகள் இருக்கிறாங்க. வேதம் சொல்லுது, ஆண்டவர் சொல்றாரு, வஸ்திரம் இல்லாது இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீங்க. யோசித்து பாருங்க. அப்போ இந்த நாட்களை நாம ரெண்டாவது செய்ய வேண்டிய முக்கியமான காரியம், நாம நாமளே விலையேறப்பட்ட வஸ்திரங்களை உடுத்துக்கிட்டு நம்ம ஏழைகளை மறந்துடக்கூடாது. தரித்திரரை மாத்திரம் நினைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லி பவுல் கலாத்தியருக்கு எழுதுகிறார். தரித்திரரை மாத்திரம் நினைத்து கொள்ளுங்கள். கலாத்தியர் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல வாசி. கலாத்தியர் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம், தரித்திரரை நினைத்து கொள்ளும்படிக்கு மாத்திரம் சொன்னார்கள், அப்படி செய்யும்படி அதற்கு முன்னமே நானும் கருத்துள்ளவனாய் இருந்தேன். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் பரலங்கே அவர் தன் சபையின் தூண்களாக எண்ணப்பட்ட பேதுரு, யோவான், யாக்கோபு இவங்களை பற்றி சொல்றாரு. சபையின் தூண்களாக எண்ணப்பட்டவங்க என்ன செஞ்சாங்களா? தரித்திரரை நினைத்து கொள்ளுங்கள், கஷ்டப்படுறவங்களை நினைத்துக்கொள்ளு. இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் நாம் வெளியேற பெற்ற உடை அலங்கரிப்புக்கும் இன்னும் வீணான ஆசைகளுக்கும் அவங்கள விட நம்ம ஸ்டார் பெரிய ரேட்டாக ஆகும், அவங்க வீட்டை விட நம்ம வீட்டில் அலங்காரம் பெரிதாக இருக்கணும். ஏன் அந்த அலங்காரங்கள், அவ்வளோ லைட்டுகள், அவ்வளோ விளக்குகள், அப்படி ஸ்டாரு, அதை எவ்வளோ தூரம் எளிமையாக்க முடியுமோ எளிமையாக்கிட்டு அதில் ஒரு பகுதியை நம்ம இல்லாதவங்களுக்கு, ஏழைகளுக்கு, தரித்திரர்களுக்கு கொடுக்கறதுக்கு நாம் முயற்சி பண்ணலாம்ல. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். வெளியேற பெற்ற பணங்களை நாம் வெறும் வீணான அலங்காரங்களாக செலவழிக்காமல் கர்த்தருடைய அன்பை அறிவிப்பதற்கு கஷ்டப்பட்ட மக்களை தேடி போகலாமே, கஷ்டப்பட்ட குடும்பங்களை தேடி போகலாமே. நாம் இருக்கிற ஏரியாக்கள்லேயே இருப்பாங்களே. நீங்கள் இதுக்காக எனக்கு காணிக்கை அனுப்புங்கன்னு சொல்லி உங்களுக்கு எனக்கு காணிக்கை அனுப்புறதுக்காக நான் அந்த பிரசங்கத்தை பண்ணலை. நீங்களே போங்க, நீங்களே சுவிசேஷத்தை அறிவிங்க. அந்த நாட்களில் நீங்கள் உங்கள் வீட்டில் சமையல் பண்ண வேண்டாம், எங்கள் வீட்டில் இந்த சாப்பாடை நாங்கள் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வர்றோம்னு சொல்லி அந்த மக்களை இன்னும் உங்கள் வீட்டுக்கு கூப்பிடுங்க, அல்லது நீங்கள் அந்த மக்கள் வீட்டுக்கு போங்க. அவங்களுக்கு ஒரு அன்பான அருமையான உணவை அந்த நாளில் அவங்களுக்கு கொடுத்து கிறிஸ்து பிறந்த அந்த சந்தோஷத்தை அவங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. தரித்திரரை நினைத்து கொள்ளுங்கள். இன்றைக்கு மிஷினரிகள் ஆரம்ப நாட்களில் இந்தியாவுக்கு வரும்பொழுது அவங்க செஞ்சது ட்ரிபிள் எஸ்ன்னு சொல்லுவாங்க, சூப்பு, சோப்பு, சால்வேஷன். சூப்பு கஷ்டப்பட்ட மக்களுக்கு முதல்ல அவங்க செஞ்ச காரியம் நல்ல ஆகாரங்கள். ரெண்டாவது அவங்களுக்கு நல்ல நாகரிகங்கள், குளிக்க வச்சு நல்ல உடைகளை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தாங்க சால்வேஷன். ஆக சூப், சோப், சால்வேஷன். இந்த நாட்களில் மறக்கப்பட்ட ஊழியமாக போயிடுச்சேக்கேன். இன்னைக்கு கிரு மிஷினரிகளுடைய அடிச்சுவடுகளில் வந்த எவ்வளவோ சபைகள் இன்றைக்கு கர்த்தர் நல்லா ஆசீர்வதிச்சு நல்லா வச்சிருக்கிறாரு. அதை உண்மையாக செய்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, உத்தமமாக செய்கிறவங்க நிறையா இருக்கிறாங்க. நீங்கள் நிறைய ஊழியங்களுக்கு காணிக்க அனுப்புறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் நீங்கள் தயவுசெய்து நீங்கள் நேரம் ஒதுக்கி தரித்திரரை நினைத்து கொள்ளுங்க. சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு எப்படி நாம் போகலைன்னா, நாம் அறிவிக்கலைன்னா கிறிஸ்துவை பற்றி யாருக்கும் தெரியாமல் போயிடும். கிறிஸ்து ஏன் பிறந்தாருங்கிறது தெரியாமல் போயிடும். அறிவிக்கப்படாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? கேள்விப்படாவிட்டால் எப்படி விசுவாசிப்பார்கள்? ஆக சொன்னாதாங்க அவங்க ரட்சிக்கப்பட முடியும். அப்போ பிரியமானவர்களே, ரெண்டாவது காரியம், தரித்திரரை நினைத்து கொள்ளுங்க. கஷ்டப்பட்ட மக்களை தேடி போகணுங்க. அவங்களோட ஆண்டவருடைய அன்பை அறிவிக்கிறதுக்கு இந்த நாட்கள் நம்ம எவ்வளவோ பிஸி பிஸி பிஸி, ரொம்ப சந்தோஷம். ஆனால் அந்த நாளில் கொஞ்ச நேரம் ஒதுக்கி ஒரு சின்ன கிறிஸ்மஸ் ப்ரோக்ராமை உங்கள் வீட்டில் வைக்கலாம். ஏழைகளை கூப்பிடுங்க, இல்லாதவங்களை கூப்பிடுங்க. அவங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து நல்ல பரிசுகளை கொடுத்து சந்தோஷமாக அனுப்புங்க. உங்கள் மனசில் எவ்வளவு சந்தோஷம் இருக்கும் தெரியுமா? நீங்கள் எந்த ஊழியத்துக்கு எவ்வளவு காணிக்கை அனுப்புனாலும் அவ்வளோ சந்தோஷம் இருக்காதுங்க. நீங்கள் கண்ணு முன்னால் கொஞ்சம் சின்ன முயற்சி செஞ்சு பாருங்கள். சின்ன முயற்சியாக இருக்கும், ஆனால் அது பெரிய பலனை கொடுக்கும். ஏனென்றால் ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். பெரிய பெரிய ஊழியங்களுக்கு நான் காணிக்கை அனுப்பிட்டேன், கிறிஸ்துமஸ் ஊழியத்துக்கு அங்கே இவ்வளோ அனுப்பிட்டேன், ரொம்ப சந்தோஷம், செய்யுங்க. ஆனால் உங்கள் கையால் உங்கள் கண்ணு முன்னால் கஷ்டப்படுற மக்களை தேடி அவங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிங்க. நல்ல ஆகாரத்தை கொடுங்க, நல்ல உங்களால் முடிஞ்ச நல்ல ட்ரெஸ்ஸை கொடுங்க. ஒருவேளை உங்களால் முடியாதுன்னா அதை மாதிரி வாஞ்சியுள்ள கொஞ்சம் கர்த்தருடைய பிள்ளைகளை தேடுங்க, சேருங்க, சேர்ந்து செய்யுங்க. அது இன்னும் மகிமையாக இருக்கும், அது இன்னும் ஆசீர்வாதமாக இருக்கும். இன்றைக்கி இந்த நாட்களில் கிறிஸ்தவம் வெறுமையான கிறிஸ்தவமா, அதாவது வெறும் பண்டிகை கொண்டாடுகிற ஒரு கிறிஸ்தவமாக போய்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில உப்பு தன் சாரத்தை இழந்துடக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்றார். உப்பு தன் சாரத்தை இழந்தா என்ன ஆகும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மிதிக்கப்படுவதற்கும், மனுஷரால் மிதிக்கப்படுவதற்கு தான். கிறிஸ்தவம் தன்னுடைய சாரத்தை இழந்து கொண்டிருக்கிற இந்த நாட்கள்ல எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஒரு விசை கண்ணோக்கி பாருங்க. ஒரு விசை நான் சொல்ற வார்த்தைக்கு உங்களுடைய செவிகளை சாய்ங்க. தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிப்பது நம்ம ஒவ்வொருத்தர் மேலும் விழுந்த கடமை. சுவிசேஷத்தை பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ, பவுல் கதறார். இன்றைக்கு தேவன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நாம ஆண்டவர் எதற்காக பிறந்தாருங்கிறத அறிவிக்கக்கூடிய பொறுப்பு உத்தரவாதம் இருக்குது. அதை அறிவிக்கலைன்னு சொன்னால் கர்த்தர் நம்மிடத்துல கணக்கு கேட்பார். ரெண்டாவது, ஏழை எளியவங்களை, தரித்திரர்களை, கஷ்டப்பட்டவங்களை, இல்லாதவங்களை தேடுவோம். நம்மளால் முடிஞ்ச அன்பான உதவிகளை செய்வோம். அந்த அன்பின் தேவன், அந்த அன்பின் நற்செயல்களை அவருடைய நாமத்தில் வெளிப்படுத்துவோம். எங்களுக்கு அல்ல ஆண்டவரே, எங்களுக்கு மகிமை இல்லை, எங்களை பார்க்காதீங்க, கர்த்தரை பாருங்க. கர்த்தர் பரிசா அவருடைய குமாரனை கொடுத்தார். அவருடைய நாமத்தில் இந்த சின்ன சின்ன அன்பின் பரிசுகளை உங்களுக்கு கொடுக்குறோன்னு சொல்லி கர்த்தரை நீங்கள் அவங்களுக்கு ப்ரெசன்ட் பண்ணுங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபம் செய்வோமா? எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நாட்களில் பண்டிகை கொண்டாடுகிற கிறிஸ்தவர்களாக அல்ல, வேதபூர்வமான கிறிஸ்தவர்களாக, கிறிஸ்து எதற்காக இந்த பூமிக்கு வந்தீரோ அந்த நோக்கத்தை நாங்கள் நிறைவேற்றுகிறவர்களாக காணப்பட எங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் நேரம் ஒதுக்கி இந்த தேவனுடைய வார்த்தைகளை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். யூடியூப்பிலே Rajkumar Thangamani என்று ஆங்கிலத்திலே டைப் செய்வீர்களானால் இன்னும் அநேக செய்திகளை கேட்கலாம். கேளுங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். நாம் மறுமுறை சந்திக்கும் வரைக்கும் தேவனுடைய அளவில்லாத கிருபை நாம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.